கே பாலச்சந்தர் அவர்களுடைய பகலில் ஒரு இரவு படங்கள்ல நடித்து ஃபேமஸ் ஆனவர் ravikumar. இவர் நிறைய சீரியல்களில் நடிச்சிருக்காரு. சித்தி, வாணிராணி போன்ற சீரியல்களில் இவர் மிகப்பெரிய தூணாவே நடிச்சிருப்பாருன்னே சொல்லலாம். இப்படி பல சீரியல்களில் நடித்து இன்னைக்கு வரைக்குமே நடிச்சிட்டு இருக்கக்கூடிய நபர் போன வாரம் கூட ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. மே மாதத்தில் வரக்கூடிய டிராஃபிக் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தான் கலந்துக்க போகிறதாகவும் அதில் எல்லோருமே வரணும்னு சொல்லி ஒரு அழைப்புமே வந்து விடுத்திருந்தாரு. டிராஃபிக் நிறைய இடங்கள்ல இருந்துகிட்டே இருக்குது, நம்ம ரூல்ஸை மதிக்கிறதே இல்லை, எல்லாருக்குமே அவசர வேலை இருக்க தான் செய்யுது. ஆனால் ஒரு உயிர் போயிடுச்சு அப்படின்னா அந்த குடும்பமே வந்து பாதிப்படையுது, அவங்கள சார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுமே வந்து பாதிப்படைகிறாங்க. அதனால நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னும் அதுக்காகவே வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த விழிப்புணர்வு பேரணியில் கலந்துக்கணும் அப்படின்னு ஒரு அழைப்பு விடுத்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாரு. அந்த சமயத்தில் இன்னைக்கு திடீர்னு அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு வேளச்சேரி தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. ஆனால் அவருக்கு சிகிச்சை பலன் அளிக்காம உயிரிழந்திருக்கிறதா செய்தி வெளியாகி இருக்கு. இந்த விஷயம் திரைப்பிரபலங்கள் மத்தியில மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தியிருக்கு. சன் டிவியில வெளியான இந்த சித்தி சீரியல் மூலியமா அவருக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் வந்து கிடைச்சிருந்தாங்க. அதே போல வந்து வாணிராணி சீரியல்லையுமே அப்படிதான். இதை வெளியிட்டு ராதிகா அவர்கள் அவர் கூட பயணம் பயணம் பண்ணின விஷயங்களை நினைவுபடுத்தக்கூடிய விதமாக ரொம்ப அவங்களுடைய ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில்.